Hi, this is subeka. நான் பவானி ஆரி கிரியேட்டிவ்ஸ் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன் 1 இயர்க்கு முன்னாடி. ஸோ எப்படி ஜாயின் பண்ணேன்னா, என் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க தான் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் உமன்றதுனால அவங்களால கிளாஸுக்கு சரியாக வர முடியல. அதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த மாதிரி ஆரி கிளாஸ்னால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதுக்கப்புறம் மேம் கிட்ட நான் பேசியிருந்தேன், பவானி மேம் கிட்ட. அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சரி ஓகே, நீங்கள் வந்து பேலன்ஸ் அவங்க பே பண்ணியிருக்காங்க, அதிலே நீங்கள் கற்றுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் 3D class மட்டும் தான் எக்ஸ்ட்ரா பே பண்ணேன். ஸோ அந்த கிளாஸ்லேயே வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ 1 இயர் எப்படி ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். 3 மந்த்தில் முடிக்கலாம், 5 மந்த்தில் முடிக்கலாம், 1 மந்த்தில் கூட முடிக்க முடியும் நம்மளால். பட் நான் வந்து என்னென்னா ஒர்க் பண்ணுறேன், அதனால் என்னோடய ஒர்க் பேலன்ஸ் போக மீதி டைமில் தான், என்னோடய ஃப்ரீ டைமில் தான் நான் இந்த கிளாஸே கற்றுக்கினேன். அண்ட் இந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா நான் பேசிக், அட்வான்ஸ், 3D எல்லாமே முடிச்சிருக்கேன். மேம் வந்து நிறைய நிறைய டிப்ஸும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதை தாண்டி நம்ம ஃப்ரேம் எப்படி வாங்கணும், எந்த கடையில் போய் ஷாப் பண்ணணும், அது எல்லாமே சொல்லிடுவாங்க. ஸோ ஒரு கம்ப்ளீட்டாக கிளாஸ் முடிஞ்ச உடனே நம்ம வந்து ப்ளவுஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். 3 ப்ளவுஸு அது முடிஞ்ச உடனே தான் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இப்போ வந்து ப்ளவுஸ் போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ப்ராஜெக்ட் சூஸ் பண்ணணும். அந்த ப்ராஜெக்ட் எதுவாக வேணால் இருக்கலாம், நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ நம்ம அதை பண்ணலாம். ஒருத்தவங்களோட ஃபேஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா வந்து ஒரு வீடு பண்ணலாம், எது வேணால் பண்ணலாம். அந்த ப்ராஜெக்டில் கான்செப்ட் என்னென்னா எல்லா ஸ்டிச்சுமே வரணும். ஸோ நான் வந்து என்ன பண்ணேன்னா, கடவுள்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து ஒரு சாமி சூஸ் பண்ணேன், ஐயப்பா, என்னோட ஃபேவரட் காடு. ஸோ இவரை சூஸ் பண்ணும்போது இவரதுல நான் வந்து என்னென்னலாம் ஸ்டிச்சஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் லோடிங், த்ரெட்டுலேயே வந்து லோடிங் இருக்குது, கட் பீட்லேயும் லோடிங் இருக்குது. அதுக்கப்புறம் தம்பிள்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுகர் பீட்லேயும் வந்து கொடுத்துருக்கேன், ஸ்டோன்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன். இதில் வந்து என்னென்னா இவர் வந்து மணிகண்டன் அப்படின்றதுனால வந்து அவரோட எக்ஸாக்டாக அந்த பிக்சரில் என்ன இருக்கோ அதை நான் வந்து வர வைக்கணும்னு நினச்சேன். ஸோ இதை க்ரியேட் பண்ணது வந்து எனக்கே வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக ஃபீல் ஆச்சு. அந்த மாதிரி நல்லா பண்ணியிருந்தேன் நான் நம்புகிறேன். ஸோ நான் இதை ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து அவங்க யாருமே ஐயப்பன் போடல, நீ ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. நான் யோசித்தேன், ஸோ ஸ்டார்டிங் ஒரு சிம்பிளாக பண்ணிடலாம் அப்படின்னு தான் யோசித்தேன். அப்புறம் மேம் வந்து இல்லை நீ பண்ணு, நீ நல்லா பண்ணுற அப்படின்லாம் ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. ஸோ அதுதான் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இது வந்தது. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரேம் கூட வந்து இங்கே பொதுவாக நம்ம கிளாஸ் முடிச்சிட்டோம்னா அந்த கிளாத் தான் எடுத்துகிட்டு வந்து காட்டுவாங்க. சரி, நம்ம மேலே நம்பிக்கை வச்சு அவங்க பண்ண சொல்லியிருந்தாங்க, அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப நல்லா வந்திருந்தது. அதனால நான் வந்து இது சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக மேம்க்கு எடுத்துகிட்டு வந்து காமிச்சேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா என் வீடு வந்து Adyar இல் தான் இருக்குது. கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திருவான்மியூர் RTOவில் இருக்குது. அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு வந்து நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் ஆன்லைன் கிளாஸ்லாம் இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க்கிங் உமனுக்கும் சரி, வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 ஹவர்ஸுமே இருக்கும். அதாவது 24 ஹவர்ஸ் மீன்ஸ் மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் நீங்கள் எந்த டைம் வேணால் வரலாம். ஒரு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து இன்றைக்கி வந்து லீவு ஆஃபீஸ் அப்படின்னா நான் மார்னிங் வந்துடுவேன். அப்படி இல்லை 6 o'clock தான் எனக்கு முடியுது, 7, 8, 9 வரைக்கும் கூட நான் இங்கே இருந்திருக்கேன். சில பேர் வந்து பெரியவங்களாம் வந்திருக்காங்க, ரொம்ப வயசானவங்களாம் வந்திருக்காங்க. அந்த ரவுண்ட் ஃப்ரேம் பதிலாக வேறு ஃப்ரேம்லாம் இங்கே சேல் பண்ணுறாங்க, அதை வச்சு கூட பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு வந்து கூட இங்கே பண்ணியிருக்காங்க. ஸோ நான் ரொம்ப ஃப்ளெக்சிபிள் இங்கே வந்து நம்ம கற்றுக்கிறதுக்கு. மேம் வந்து நல்லா சொல்லி தருவாங்க. அவங்க லீவ்னா நம்மளுக்கு மெசேஜ் முன்னாடி இன்டிமேட் பண்ணிவிடுவாங்க, இந்த மாதிரி லீவு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒர்க்கை வந்து நம்ம பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு வந்து நான் 3 ப்ளவுஸ் போடுற பிளான் இருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் இந்த ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு லைட் செட் பண்ணியிருக்கேன். மேம் தான் பார்ப்பாங்க. வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன், நீங்களும் பாருங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு. நான் ஐயப்பனை வந்து சூஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் நான் என்ன மைண்டில் நினச்சேன்னா, ஐயப்பா வந்து ரொம்ப ஐயப்பாவோட நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த ப்ராஜெக்ட் நான் எப்போல்லாம் எடுப்பேனோ அப்போல்லாம் வந்து ரொம்ப சுத்தமாக தான் இதை ஸ்டார்ட் பண்ணனே. ஸோ நான் வந்து வெஜிடேரியனாக தான் இருந்தேன். அப்புறமா வந்து சம்டைம்ஸ் கேர்ள்ஸ்க்கான 3 டேஸ்லாம் இருக்கும். அப்போல்லாம் வந்து சுத்தமாக தொடவே இல்லை. ஸோ அவர் வந்து பூஜை ரூமில் தனியாக தான் இருப்பார். அதுக்கப்புறமா தான் நான் ப்ராஜெக்டே எடுத்து உக்காந்து பண்ணுவேன். அந்த மாதிரி ரொம்ப சுத்தமாக தான் ப்ராஜெக்ட் வந்து செஞ்சேன். அதுக்கப்புறம் ஸோ இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா 3 மந்த்தில் நீங்கள் முடிச்சிடணும், 6 மந்த்தில் நீங்கள் முடிச்சிடணும் அப்படின்னா கிடையாது. நானே இங்கே 1 இயர் ஒர்க் பண்ணிருக்கேன் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து எவ்வளோ நாள் வேணால் இதை போட்டுக்கலாம். நம்மளுக்கு ஒரு ஸ்டிச்சிங் முடிச்சாதான், இப்போ நம்ம ஒரு லோடு ஸ்டார்ட் பண்ணுறோன்னா அந்த லோடை முடிச்சாதான் அடுத்த ஸ்டெப்புக்கே அவங்க போவாங்க. ஸ்டார்டிங் வந்து செயினில் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த செயின் வர வரைக்கும் 3 days 1 week ஆனாலும் அந்த செயினை வந்து போட சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து செயின் வந்து 1 டேலேயே வந்து எனக்கு வந்துருச்சு. அவ்வளோ ஈஸியாக தான் இருந்தது, ரொம்ப கஷ்டமெல்லாம் இருக்காது. அந்த அளவுக்கு தான் மேம் சொல்லி தருவாங்க. பட் சில பேருக்கு வந்து டக்குன்னு வராது. அப்படி டக்குன்னு வரலனாலும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு முடிஞ்சாதான் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வந்து அவங்க போவாங்க. அந்த மாதிரி பொறுமையாக சொல்லி தருவாங்க. டைம் பீரியட் இல்லை உங்களுக்கு, நீங்கள் நிதானமாக கற்றுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய student subeka சூப்பராக ஐயப்பன் போட்டு இந்த கார்த்திகை மாதம் ஐயப்பன் வந்து போட்டிருக்காங்க. ஸோ சூப்பராக பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. லைட் செட்டிங்கோட சர்ப்ரைஸாக நல்லா இருந்தது, ரொம்ப அழகாக. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நானே வந்து சின்ன வயசில் 3 இயர்ஸ் வந்து சபரிமலைக்கு போயிருக்கேன் சைல்டுஹுட்டில். இதன் பார்க்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் தான் வருது. அண்ட் அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கு கார்த்திகை மாதத்துக்கு ஐயப்பன் வந்திருக்காரு. ஸோ அதுவும் எனக்கு வெரி ஹாப்பி. ஏன்னா வந்து நான் சின்ன வயசில் போட்டேன். 8 வயசில் 7 வயசில் நான் வந்து சபரிமலைக்கு போயிருக்கேன். 3 வருஷம் போனேன் மணிகண்ட சுவாமியாக. ஸோ அந்த மணிகண்ட சுவாமி வந்து இந்த கார்த்திகை மாதம் நம்ம வீட்டுக்கு வரும்போது ரொம்ப சந்தோஷம். அதுவும் வந்து அவள் ஐயப்பன் தான் போடுவேன், ஒரு ஐயப்ப பக்தை. ஸோ ஐயப்பன் தான் போடுவேன்னு எடுத்திருந்தா. இன்னும் யாருமே ஐயப்பன் போட்டதில்லை, இவ தான் ஃபஸ்ட் டைம். ஸோ அவ்வளோ அழகாக வந்திருந்தது. அதை ஃப்ரேம் பண்ணி அழகாக லைட் செட்டிங்கோடு நம்ம கிட்டே எடுத்துகிட்டு வந்து காட்டும்போது இன்னும் ஹாப்பி நானும். அண்ட் அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ 3 ப்ளவுசஸ் போட போகிறாங்க. ப்ராஜெக்ட் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. 3 ப்ளவுசஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐயப்பர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐயப்பன் எப்படி இருக்காருன்றதை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். பை பை. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம்.